பல்லடம் அருகே புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை ஆய்வு மேற்கொண்ட நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்துவதாக உறுதி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மாதப்பூர் பகுதியில் மத்திய அரசின் சார்பில் புதிதாக சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொங்கலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம பகுதி மக்கள் சுங்கச்சாவடி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மாநகராட்சி நகராட்சி பகுதியில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு உள்ளது எனவும் விதிமுறைகளை மீறி சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அவர்களிடம் முறையிட்டனர். இன்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் மத்திய மாநில அரசுகளிடம் சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்துவேன் என பொதுமக்களிடம் தெரிவித்தார்.
கணியூர் பஞ்சாயத்துக்கு மட்டும் ஃப்ரீ. ஆமாங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒரு கனியூரோட ஆதார் ப்ரூஃப் காமிச்சிங்கன்னா அதில் கனியூர்னு மென்ஷன் பண்ணிங்கனாலும் நீங்கள் ஃப்ரீயாக போய்க்கலாம்.
அது அவங்க கொடுத்துருக்காங்க.
ஆ, கொடுத்துருங்க. அது கணியூர் பஞ்சாயத்துக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க.
வேலப்பட்டியம் வந்து ரெண்டு கிலோமீட்டர் தான்.
கணியூர் பஞ்சாயத்தில் இருக்கிறங்காட்டி கணியூர் பஞ்சாயத்துக்கு மட்டும்.
நம்ம
காட்டி நடிக்குது.
செல் செல்.
ரெடிண்ணா. இப்போ எதுக்காக இந்த ஆய்வுங்கண்ணா?
இது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா மாதப்பூர் பகுதியில் வந்து புதிய டோல்கேட்டை தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அமைத்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை வைத்து பொங்கலூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்த பகுதிகளிலே சிறு சிறு தொழில் செய்கின்ற வியாபாரி சங்கங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு புகார் மனுவாக இந்த டோல்கேட்டை எடுக்க வேண்டும், புதிதாக அமையவிருக்கின்ற இந்த டோல்கேட்டினால் பொங்கலூர் ஊராட்சி பகுதியிலும் பொங்கல் பொங்கலூர் யூனியன் பகுதிகளிலும் இருக்கின்ற மக்கள் வாழ்வாதார ரீதியாக மிகவும் சிரமப்படுவார்கள் என்ற கோரிக்கையை வைத்து, அதேபோல பொங்கலூர் கிராமங்களில் வாழுகின்ற மக்களுக்கு மிக அருகில் இருக்கின்றது பல்லடம், திருப்பூர். இந்த இரண்டு மாநகரத்துக்கும் செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் இரண்டு சாலைகளிலுமே இரண்டு சுங்கச்சாவடிகள். ஒரு சுங்கச்சாவடியை சமாளிக்க முடியாத இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, தன்னுடைய மருத்துவ செலவுக்காக நம்முடைய கிராமங்களிலிருந்து செல்லுகின்ற மக்கள் திருப்பூருக்கு சென்றாலும் பல்லடம் சென்றாலும் இன்றைக்கு சுங்கச்சாவடிகளுக்கு உட்படுகிறார்கள். அது மிக அவர்களுக்கு வேதனையாக இருக்கின்றது. ஏற்கனவே அந்த திருப்பூர் போகின்ற பகுதிகளில் இருக்கின்ற சுங்கச்சாவடி வசூலிக்கும் வசூல் செய்ய ஆரம்பிச்சாட்டாங்க. இப்போ இந்த புதிய டோல்கேட் மாதாப்பூரில் வந்து போட்டிருக்காங்க. இதனால் பயங்கர சிரமம் இருக்குங்கிறத இங்கே இருக்கின்ற ஒட்டுமொத்த கிராம மக்களும் வந்து கிராம சபை கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கிராம சபை தீர்மானம் என்று சொன்னால் அது வந்து ஒரு மிகப்பெரிய தீர்மானம். அது ஒரு மக்கள் அதிகாரம் படைத்த அந்த தீர்மானம். அந்த தீர்மானத்துக்கு அரசு எப்பொழுதுமே மதிப்பளிக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு இங்கே இருக்கின்ற விவசாய சங்கங்கள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நிர்வாகிகள், பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என்னிடம் இன்றைக்கு இந்த புகார் மனுவை கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் பேசி, அதே போல் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களிடமும் பேசி, முதலமைச்சருடைய கவனத்திற்கும் இதை கொண்டு சென்று கண்டிப்பாக இந்த பகுதிகளிலே இந்த டோல்கேட் இல்லாத ஒரு சாலையை அமைக்க உதவுவேன் என்ற இந்த நேரத்திலே அன்போடு உறுதி அளித்துக் கொள்கின்றேன்.
சார், மத்திய அரசிடம் இது சம்பந்தமா வலியுறுத்துவீங்களா நீங்க?
கண்டிப்பாக அது வந்து இப்போ இவங்களே டோல் போட்டாலுமே இதை வந்து நான் நகாய்கிட்ட தான் ஒப்படைக்க போகிறாங்க. இவங்க டோலை போட்டு இதை வந்து நகாய் மூலியமாக தான் இந்த வசூல் அங்கே நடக்கும். அதனால் கண்டிப்பாக மத்திய அமைச்சரிடமும் இதை பற்றி கண்டிப்பாக எடுத்து கொடுத்து இந்த சுங்கசாவடியை அகற்றுகின்ற வகையிலே கண்டிப்பாக என்னுடைய நடவடிக்கைகள் இருக்கும். ஏனென்று சொன்னால் எங்கள் மக்கள் வந்து மிகவும் சிரமப்படுகிறார்கள். இன்றைக்கு வந்து ஏழை எளிய மக்கள் இந்த பகுதிகளிலே இருந்து ஒரு வியாபாரிகள் காய்கறிகளை எடுத்துக்கொண்டு ஒரு ஆட்டோவில் சென்றால் கூட அதுக்கு இன்றைக்கி சுங்கசாவடிகள் வசூல் செய்தால் அவர்கள் அங்கே அவர்களுடைய வியாபாரத்தில் என்ன லாபம் இன்றைக்கு விவசாயத்தில் கிடைத்துவிடும். அதுக்கு சுங்கச்சாவடியிலே போக ஒரு முறை, வர ஒரு முறை, இப்படி இரண்டு முறை கட்டினால் அது மிகச் சிரமமாக இருக்கும். அதையெல்லாம் மனதிலே வைத்து இன்றைக்கு இங்கே இருக்கின்ற பகுதி மக்கள் எனக்கிடம் மனுவை கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக முதலமைச்சர் அவரிடமும் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடமும் இதை பற்றி பேசி கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை எடுப்பேன் என்று இந்த இடத்துல அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், எம்பிக்கள் எல்லாம் வந்து இப்போ பாகிஸ்தானுக்கு எதிரான பரப்புரைக்கு வந்து ஃபாரின்ஸ் எல்லாம் கூட நிறைய இருக்கும்போது உங்களுடைய நிலைப்பாடு
அது இப்போ அதில் வந்து இப்போ இல்லை இல்லை அது வந்து இப்போ எல்லா மு முக்கியமான எம்பிஸ் எல்லாம் நாமக்கல் நாமக்கல் மட்டும் இல்லை, நான் மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிஸில் வந்து இன்றைக்கி மரியாதைக்குரிய க கனிமொழி அவர்கள் இன்றைக்கு ஒரு குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து நான் அவங்க வந்து குழு போடுவாங்க. அதில் கண்டிப்பாக நாங்களும் அந்த குழுவில் இடம்பெறணுங்கிற விஷயத்தை நாங்கள் கேட்டிருக்கிறோம். கண்டிப்பாக அந்த குழுவில் இடம்பெற்று நாங்களும் ஏதாவது ஒரு முக்கிய அந்த இந்த தமிழ் இந்தியாவுக்காக நான் முயற்சி, அந்த பாதுகாப்பு முயற்சியிலே நாங்களும் ஈடுபடுவேன் என்று.
இதுல என்ன முன்னேற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்க சார்?
இதில் நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை என்பது தானே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். நீங்கள் வந்து போர் என்பது வந்து ஒரு நிரந்தர தீர்வு அல்ல. ஒரு அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து தீர்வு காண முடியும். அதனால் அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்காகத்தான் இந்த குழுக்கள் போடப்படுகிறார்கள். கண்டிப்பாக அதில் நானும் இடம்பெறுவேன் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இப்போ தமிழக அரசு வந்து மத்திய அரசுக்கு இது தோழமையாக இருக்குதா இப்போ இந்த விவகாரத்தில்?
கண்டிப்பாக நூறு சதவீதம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தோழமையாக இருக்கிறார். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஆனால் இந்த கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கொலை சம்பவம் தொடர்ந்து தனியார் இருக்கிற வீட்டில் கொலை பண்ணாங்க. இன்றைக்கி அந்த அக்யூஸ்ட்டை பிடிச்சிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து எப்பவுமே நம்முடைய தமிழக அரசு மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குற்றம் செய்கிறவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவதிலே எப்பொழுதும் தெளிவாக இருக்கின்றார்கள். அது தொடர்ந்து இப்போ இதை கிட்டத்தட்ட பார்த்தா இந்த கொங்கு மண்டலத்தில் இது ஒரு பத்தாவது கொலையாக இருக்கும் என்ற ஏழு கொலைக்கு மேலே நடந்திருக்கிறது. அதை தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு இன்றைக்கு அதை பிடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல உச்சபட்சமான தண்டனையை வாங்கி கொடுப்பதற்கு கண்டிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஓ ஓகேண்ணா.